Hello friends, welcome to Sugans Cookery. இன்றைக்கி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான அதே சமயத்தில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலில் வந்து ஆல்ரெடி யூஎஸில் இருக்கிற அப்பார்ட்மெண்ட், ஜூ, அப்புறம் மீன் மார்க்கெட் இதெல்லாம் பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருந்தோம். அதை பார்த்து நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இந்த வீடியோஸ்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, இதே மாதிரி யூஎஸை பற்றி தெரிஞ்சுக்கக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருந்தால் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வந்து யூஎஸில் இருக்கிற சூப்பர் மார்க்கெட்ஸை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து நினைக்கலாம் எல்லா ஊர்லேயும் வந்து சூப்பர் மார்க்கெட் வந்து ஒரே மாதிரி தானே இருக்க போது, இதில் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே இருக்கிற சூப்பர் மார்க்கெட்டில் கொஞ்சம் வித்தியாசமான விஷயங்கள் இருக்குது. அதை கேட்கும்போது உங்களுக்கே வந்து ஆச்சரியமாகவும் இருக்கும். அந்த மாதிரி விஷயங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி சூப்பர் மார்க்கெட்டோட ஒரு குட்டி டூரும் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
நம்ம இப்போ வந்திருக்கிறது வால்மார்ட் அப்படிங்கிற ஒரு சூப்பர் மார்க்கெட் தான். என்னடா இது இவ்வளோ பெருசு இருக்கே அப்படின்னு தானே பார்க்குறீங்க. ஆமாங்க, இங்கே அமெரிக்காவில் வந்து நிலப்பரப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுவே மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி. அதனால அமெரிக்கர்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக ரொம்ப பெரிய இடத்த வாங்க முடியுது. அதனால இங்கே இருக்கிற 90% கடைகள் பார்த்தீங்கன்னா எல்லாமே கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும்தான் இருக்கும். மாடி மேலே மாடி அந்த மாதிரி கான்செப்டே இங்கே இருக்காது. ஷாப்பிங் மால் இல்லை அப்பார்ட்மெண்ட்ஸ் அங்கே மட்டும்தான் இந்த மாதிரி மாடி மேலே மாடி கட்டுற பில்டிங்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துருக்க முடியும். மற்றபடி எல்லா கடைகளும் ஒரே ஃப்ளோரில் தான் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா கடல் மாதிரி இருக்கும். கடைக்குள்ளே போனீங்கன்னா எது எங்கே இருக்குன்னே தெரியாது, அவ்வளோ பெருசு இருக்குங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஏதாவது கடையில் ஒரு பொருள் வாங்கினோன்னா அதை வாங்கி 90 நாளுக்குள்ளே எப்போ வேணாலும் நீங்கள் வந்து ரிட்டர்ன் பண்ணலாம். ரிட்டர்ன் பண்ணும்போது ஏன் ரிட்டர்ன் பண்ணுறீங்க, என்ன பிரச்சனை, இதை ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு எதுவுமே கேட்காம அந்த பொருளை திரும்ப வாங்கிக்கிட்டு நமக்கு காசு கொடுப்பாங்க. இதை கேட்கும் போதே எவ்வளோ ஆச்சரியமா இருக்குல்ல? ஆமாங்க, இது உண்மையான விஷயம். மோஸ்ட்லி எல்லா கடைகளிலும் இந்த பாலிசி வந்து இருக்கு. ஒரு சின்ன நகைச்சுவையான ஒரு விஷயம் கூட, நான் ஒரு தடவை ஒரு பொருள் ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு முன்னாடி இருக்கிறவங்க கப் கேக் இருக்கு இல்லையா, அந்த கப் கேக் வந்து ஒரு பெரிய பேக்கெட் வாங்கியிருந்தாங்க. அந்த பெரிய பேக்கெட்டில் ஒரே ஒரு கப் கேக் சாப்பிட்டுட்டு அதை நல்லாலன்னு சொல்லிட்டு அந்த கப் கேக் பேக்கெட்டை வந்து ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு வந்திருந்தாங்க. அதை கூட வாங்கிக்கிட்டாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். இங்கே கியூவில் நிற்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொருளை ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு வந்திருக்கவங்க தான். ஸோ இதுதான் அந்த பிளேஸு. இது வந்து டூப்ளிகேட் கீ செய்கிறதுக்கு உண்டான ஒரு மிஷின். நம்ம ஏதாவது சாவி வச்சுருக்கோம், அதுக்கு வந்து ஒரு ஸ்பேர் கீ இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா அந்த ஒரிஜினல் கீ எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுட்டு இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அழகான சூப்பரான ஒரு டூப்ளிகேட் கீ ஒரிஜினல் மாதிரியே கிடச்சிடும். ஸோ அதுக்கு உண்டான மிஷின் தான் இது. நான் வீடியோவில் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இந்த கடை வந்து ரொம்ப பெருசாக இருக்குங்க. பார்க்குறதுக்கு கடல் மாதிரி இருக்கும், எது எங்கே இருக்குன்னே தெரியாது. ஸோ அதை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இங்கே பார்த்தீங்களா ஒரு ப்ளூ கலர் போர்டில் ஹெல்த் அண்ட் பியூட்டி அப்படின்னு சொல்லி போர்டு மேலே தொங்க விட்டுருக்காங்க இல்லையா, இந்த மாதிரி போர்டு கடை ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் தொங்கும். இப்போ ஹெல்த் அண்ட் பியூட்டினா ஹெல்த் அண்ட் பியூட்டி ரிலேட்டடான ப்ராடக்ட்ஸ் எல்லாம் அங்கே இருக்கும். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ஹோம் லிவிங்னு இருக்குது. ஸோ வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாம் இங்கே இருக்கும். ஸோ இந்த மாதிரி அந்த போர்டை பார்த்து தான் நம்ம எந்த பொருள் எங்கே இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி நம்ம போய் வாங்கிக்கணும். இந்த கடையை பற்றி எல்லாருக்கும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா ஒரு மெகா சைஸ் சரவணா ஸ்டோர்னு சொல்லலாம். எப்படி வந்து சரவணா ஸ்டோர்ஸில் எல்லா பொருட்களும் ஒரே இடத்துல கிடைக்குதோ அது மாதிரி தாங்க இந்த கடை. ஈவன் சரவணா ஸ்டோரில் கூட லிமிட்டட் ப்ராடக்ட்ஸ் தான் வச்சுருப்பாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா கிடைக்காத பொருள் அப்படின்னு எதுவுமே இல்லை. இதை வந்து ஒரு நடமாடும் அமேசான்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து எல்லா பொருளும் கிடைக்கும். என்னென்ன பொருள் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷார்ட்டாக நான் சொல்லிடுறேன். Groceries, vegetables, fruits, meat shop, எல்லாருக்கும் தேவையான ட்ரெஸ்ஸஸ், ஷூ, டிவி, மொபைல், இந்த மாதிரி எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ், அப்புறம் கிச்சனுக்கு தேவையான எல்லா வகையான ப்ராடக்ட்ஸும் இங்கே கிடைக்கும். அதே மாதிரி பெட்டு, சோஃபா, இந்த மாதிரி ஃபர்னிச்சர்ஸ், குழந்தைங்க விளையாடக்கூடிய டாய்ஸு, மருந்து, மாத்திரை, காரோட ஸ்பேர் பார்ட்ஸு, நீங்கள் ஒரு பார்ட்டி வைக்கிறீங்கன்னா பார்ட்டிக்கு தேவையான டெக்கரேஷன் ஐட்டம்ஸ், அப்புறம் ஏன் ஒரு செடி நடுறீங்கன்னா அந்த செடிக்கு தேவையான தொட்டி, மண், விதை, அப்புறம் நிறைய பூச்செடி எல்லாமே இருக்குங்க. இது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து கார் எடுத்துகிட்டு வரீங்க அப்படின்னா இந்த வால்மார்ட்லேயே வந்து பெட்ரோல் பங்கும் இருக்குது, ஏடிஎம் இருக்குது. அதுக்கு மட்டும் இல்லை, உங்களோட கார் கெட்டு போச்சுன்னா ரிப்பேர் பண்ணுறதுக்கு மெக்கானிக் ஷாப்பு கூட இருக்குங்க. இதை கேட்கும் போதே உங்களுக்கு ரொம்ப பிரமிப்பாக இருக்கு இல்லையா? அடுத்தது இது வந்து வால்மார்ட்குள்ளேயே இருக்கிற ஒரு பேக்கரி ஷாப்பு. இந்த பேக்கரி ஷாப்பில் எல்லா வகையான கேக்கு அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கும். ஈவன் வந்து நம்ம ஆர்டர் கொடுத்தா கேக்கும் செஞ்சு தருவாங்க. இப்போ பர்த்டே பார்ட்டிக்கெலாம் கேக் வேணும் அப்படின்னா அதுவும் நம்ம இங்கே ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கலாம் ஓரளவுக்கு ரீசனபிள் ப்ரைஸில். அடுத்தது இது வந்து வால்மார்ட்குள்ளேயே ஒரு ஃபார்மசியும் இருக்குது. நமக்கு ஏதாவது மருந்து வேணும் அப்படின்னா நம்ம இங்கே வந்து வாங்கிக்கலாம். ஸோ அதுதான் இது. ஸோ இந்த மாதிரி தாங்க யூஎஸில் வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட்னா அந்த சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ளே எல்லாமே இருக்கும். அதுக்குள்ளே போனீங்கன்னா நீங்கள் உங்கள் வேலை எல்லாத்தையும் முடிச்சிடலாம். அந்த மாதிரி தான் பெரும்பாலும் இங்கே இருக்குது. அடுத்தது ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்குங்க. என்னதுன்னு கேட்குறீங்களா? இங்கே வந்து செல்ஃப் செக் அவுட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்துட்டு நீங்களே பில்லை போட்டு போயிட்டே இருக்கலாம். யாருமே ஏன்னு கேட்க மாட்டாங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்குல்ல? அடுத்தது பார்க்கிங் லாட்டை பற்றி கண்டிப்பாக சொல்லியே ஆகணுங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய பார்க்கிங் லாட் இருக்குது. கிட்டத்தட்ட ஏக்கர் கணக்கில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஊரே வந்து சந்தோஷமாக வீடு கட்டி நிம்மதியாக வாழலாம், அவ்வளோ பெருசு இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போதே நமக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாகவும் பிரமிப்பாகவும் இருக்குது. அவ்வளோதாங்க, நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சுகன்ஸ் குக்கரியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.